புதுச்சேரி என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது கடற்கரை சாலை காந்தி சிலை தான். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் அதிகம் விரும்பி பார்க்கும் இடமாக காந்தி சிலை தான் இருக்கும். ஆனால் காந்தி சிலை கடற்கரை சாலையில் வந்து கற்கள் கொட்டப்பட்டிருப்பதால் யாரும் கடலில் இறங்கி விளையாட முடியாது, காலை வந்து நனைக்க முடியாது. இதனால் வந்து பாண்டி மெரினா போல, அதாவது சென்னை மெரினா பீச்சு போல நமக்கு வந்து கடற்கரை இருக்காதா, நம்மளும் கடலில் இறங்கி விளையாட முடியாதா என்ற ஏக்கம் இருந்தது. அதை போக்கும் வகையில் தான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு புதுச்சேரி வம்பாக்கீரபாளையம் பகுதியில் வந்து பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையம் உருவாக்கப்பட்டது. இங்கு சென்னை மெரினா போன்றே மிக நீளமான கடல் பகுதி இருக்கும். சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் அனைவரும் இங்கு வந்து விளையாடுவார்கள், பீச்சில் ஓரத்தில் வந்து செல்வார்கள், உட்பட பல்வேறு பொழுதுபோக்கு மையங்களும் இங்கு இருக்கும். இதனால் வந்து இந்த பகுதி குறுகிய காலத்திலேயே வந்து முக்கிய இடம் பிடித்தது. புதுச்சேரிக்கு சுற்றுலா வருபவர்கள் கட்டாயம் பாண்டி மெரினாவுக்கு வந்து செல்லாமல் இருக்க மாட்டார்கள். அந்த இடம் அந்த அளவுக்கு இது முக்கியமான இடமாக இருக்கிறது. தற்போது இந்த புயல் காரணமாக கடல் சீற்றம் அதிகமாக இருக்கிறது, மழையும் இருக்கிறது. எனவே வந்து சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் பாதிக்கக்கூடாது என்பதற்கு மாவட்ட நிர்வாகம் வந்து பாண்டி மெரினாவை மூடிவிட்டது. அந்த காட்சியை நீங்கள் வந்து நேரடியாகவே பார்க்கலாம். மாவட்ட நிர்வாகம் மறு உத்தரவு வரும் வரை திறக்கக்கூடாது என்று உத்தரவு போட்டிருப்பதால் வந்து தற்போது போலீசார்கள் பாதுகாத்து இந்த பணியை வந்து செய்து வருகிறார்கள். அனுப்பவில்லை. குறிப்பாக உள்ளூரை சேர்ந்த இளைஞர்கள் என்றாலும் சரி, அதே போல் சுற்றுலா பயணிகள் என்றாலும் சரி, மழை நின்ற பிறகு மறு உத்தரவு வரவேதை தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்று கட்டாயம் உத்தரவு போட்டிருக்காங்க. அதே போல் பாண்டி மெரினாவை சுற்றி பார்க்க வந்த ஏராளமானவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திரும்பி போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இரண்டு நாள் சுற்றுலா பயணம் வந்தோம், ஆனால் முக்கியமான இடங்களை பார்க்க முடியவில்லை என்ற ஒரு வேதனையால் சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்போது பாண்டி மெரினாவுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் இருந்து கொண்டிருக்காங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். அம்மா, நீங்கள் எங்கேருந்து வாரீங்க, எதற்காக நீங்கள் நிற்கிறீங்க, உள்ளே போகலையாம்மா?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க. இங்கே சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் பார்த்தா இங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. எதனாலன்னு பார்த்தா இந்த புயல் காரணமாக உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது சொன்னாங்க, நல்லாயிருக்குன்னு சொன்னாங்கன்னு வந்தோம். இப்போ பார்த்தா பார்க்க முடியாமல் திரும்பி போகிற மாதிரி இருக்குதுங்க.
எத்தனை நாள் பிளான் போட்டீங்கப்பா நீங்கள் பாண்டிச்சேரிக்கு? இப்போ எத்தனை நாள் இருக்க போகிறீங்க? இப்போ பாண்டி மெரினா பார்க்க முடியல, அடுத்து எங்கே போக போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
நாங்கள் இப்போ வந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க. நேற்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை. நேற்றெல்லாம் கண்டினியூஸாக மழை வந்துட்டே தான் இருந்தது. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே மழை. எங்கேயுமே போக முடியல. இன்றைக்கி தான் சரி காலையிலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இன்றைக்கி வெளியே வந்தோம். இப்போ இங்கே இங்கே பார்க்கலான்ட்டு வந்தோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழைனால புயல்னால வந்துட்டு எங்கேயும் போக முடியாமல் போயிடுச்சு. அதுதாங்க.
தம்பி, நீங்கள் வண்டி விட்டுட்டு ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கீங்க. நீங்கள் உள்ள நீங்கள் இருந்து வரீங்க?
சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் வீக்கெண்டில். சரியாக போலீஸ்காரங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சு மழைன்றதுனால உள்ளே விட மாட்றாங்க. இந்த வாரம் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணலான்னு வந்தோம் பாண்டிச்சேரியை. இப்போ அது பண்ண முடியாமல் போலீஸ்காரங்க தடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்கள் உங்கள் ஊர் கடலூரில் எப்படி மழை இருக்குது, இதே மாதிரி இருக்கா?
இதே போல் தான் இருக்குது. அங்கே கொஞ்சம் ஃப்ரீடமாக கொஞ்சம் உள்ளே விட்றாங்க. இங்கே பாண்டிச்சேரி சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், விடலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ தூரம் வந்தும் யூஸ் இல்லை.
அதாவது நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து வந்த பாண்டி மெரினா சுற்றுலாத்தலம் வந்து மூடப்பட்டிருக்கு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடலூரில் எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு நினச்சி பாண்டிச்சேரியிலும் அதே மாதிரி தான் இருக்குன்னு நாங்கள் நினைத்து நாங்கள் வந்தோம். ஆனால் எங்களை யாருமே உள்ள அனுமதிக்கலை. நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியல. இப்போ நீங்கள் வந்து நம்ம நேரில் காட்டிக்கிட்டு இருக்கோம். பாண்டி மெரினா நுழைவு வாயிலில் வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இருசக்கர வாகனத்திலும் கார்களிலும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போலீசார் தடுத்து இங்கே பாலை பாதை இல்லை, நீங்கள் திரும்பி செல்லுங்கள் என்று அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் போங்க அறிவுறுத்தல் வைக்கிறாங்க. இங்கே கடல் சீற்றம் அதிகமாக இருக்குது, எக்காரணம் கொண்டும் நீங்கள் வராதிங்க, மழை நிற்கட்டும், புயல் நிற்கட்டும், அதன் பிறகு நிர்வாகம் சார்பில் வந்து மறு உத்தரவு வரட்டும், அதன் பிறகு நான் உங்களை வந்து உள்ளே அழைத்து செல்கிறேன் என்று சொல்லியிருக்கேன். அண்ணா அண்ணா நில்லுங்கண்ணா. அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? குடும்பத்தோடு வந்திருக்கீங்க, இப்போ எங்கே போகிறீங்க?
நாங்கள் இப்போ நாங்கள் சோழ நகர் தாங்க நாங்கள் வந்தோம். சரி பசங்களை கூட்டிகிட்டு சரி கடலை பார்க்கலான்னு வந்தோம். எங்களை உள்ளே உள்ள போலீஸ்காரங்க சார். மறுபடியும் நாங்கள் திரும்பி வீட்டுக்கு தான் சார் போகிறோம். நாங்கள்
பாப்பா குள்ளாலாம் போட்டு நீங்கள் பேக்கெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க, எங்கே போகிறீங்க? இப்போ நீங்கள் வந்து போனீங்க பாண்டி மெரினா போனீங்களா? இப்போ எங்கே போகிறீங்க?
வீட்டுக்கு போகிறோம் சொல்லுமா. பீச்சுக்கு.
வீட்டுக்கு போகிறோம்.
ஏன் பீச்சுக்கு போகலையா?
போலீஸ் விடலை.
போகிறோம்.
ஆ அது இப்போ இருக்க சூழ்நிலையை நீங்கள் நல்லா பார்க்கலாம். பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை அனைவருமே இங்கே வந்து ஏமாற்றத்தோடு தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த புயல் என்பது வந்து புதுச்சேரி பொதுமக்கள் மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகளையும் அதிக அளவு பாதித்திருக்கின்றதா சொல்ல வேண்டும். ஏனால் அந்த அளவுக்கு வந்து மழையும் கடல் சீற்றமும் இருப்பதால் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. அது புதுச்சேரியில் சுற்றுலா தலங்களில் வாரத்தில் இறுதி நாட்கள் சனி ஞாயிறுகளை வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள், அதாவது புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவை சேர்ந்த சுமார் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வந்து தங்களுக்கு விருப்பமான சுற்றுலா இடங்களை ரசித்து பார்த்து அவர்கள் இரண்டு நாள் தங்கி செல்வது வழக்கம். தற்போது இந்த புயல் காரணமாக சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஏமாற்றத்துடன் வருத்தத்துடன் செல்வதை நாம் நேரடியாகவே பார்க்க முடியுது.